ஹாய் நண்பர்களே, தமிழ்நாடு அரசு வழங்கக்கூடிய ஔவையார் விருது பெற தகுதி உள்ளவங்க டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ளே விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்காங்க. இந்த செய்தியை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஃபாலோ பண்ணிக்கங்க. தமிழ்நாடு அரசு பெண்களின் முன்னேற்றத்திற்கு சிறந்த சேவை புரிந்தமைக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் வந்து உலக மகளிர் தினத்தில் ஔவையார் விருது வந்து வழங்கிட கருத்துருக்கள் வந்து வரவேற்கப்படுவதாக வந்து அறிவிச்சிருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் வந்து தங்களுடைய கருத்துக்களை வந்து முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே awards dot T N dot government dot in இந்த வெப்சைட்டில் பதிவேற்றம் செய்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதனுடைய நகல் வந்து ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய சமூக நல அலுவலகத்தில் நீங்கள் இரண்டு நகல்கள் வந்து சமர்ப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த விருது பெறுவதற்கு தமிழ்நாட்டை பிறப்பிடமாக கொண்டிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதினெட்டு வயசுக்கு மேற்பட்டதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறைஞ்சபட்சம் அஞ்சு வருஷத்துக்கு சமூக நலன் சார்ந்த நடவடிக்கைகளை, பெண் குலத்திற்கு பெருமை சேர்க்கும் வகையிலான நடவடிக்கைகளை, மொழி, இனம், பண்பாடு, கலை, அறிவியல், நிர்வாகம் போன்ற துறைகளில் மிக சிறந்து விழும் விளங்கக்கூடிய மகளிராக வந்து நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக பெண்களுக்கான இச்சமூக சேவையை தவிர்த்து வேறு சமூக சேவைகள் வந்து இந்த விருதுக்கு வந்து ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தங்களுடைய கருத்துருக்களை பொருளடக்கம் மற்றும் பக்க எண், உயிர் தரவு, அதாவது index, biodata, passport size photo, ஒரு பக்கம் புல்லட்டின் பாயிண்ட்ஸு, தமிழ், மருதம் மற்றும் ஆங்கிலம், தேசிய மற்றும் உலகளாவிய விருது பெற்றிருப்பின் அதனுடைய விவரம், விருதுடைய பேர், யார்கிட்ட இருந்து நீங்கள் விருது பெற்றிருக்கீங்க, பெற்ற வருடம், விருது பெற்றதற்கான காரணம், இதெல்லாம் வந்து இந்த பயோடேட்டாவில் தெளிவாக வந்து சொல்லியிருக்கணும் அப்படிங்கிறாங்க. கையேட்டில் விருது பெற்ற புகைப்படம், சான்றிதழ் வந்து இணைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல் புகைப்படத்துடன் சேவை பற்றிய செயல்முறை விளக்கம், சேவையை பாராட்டி பத்திரிகை செய்தி தொகுப்பு, சமூக சேவையாளருடைய அல்லது சமூக சேவை நிறுவனத்தின் சேவை மூலமாக பயனாளிகள் பயனடைந்த விவரம் வந்து அந்த செய்தியிலே வந்து இணைச்சி அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொண்டு நிறுவனத்தின் பகிர்வு, உரிமம், ஆண்டறிக்கை மற்றும் சமூக பணியாளராக இருப்பிடத்தில் உள்ள காவல் நிலையத்தில் பெறப்பட்ட குற்றவியல் நடவடிக்கை ஏதும் இல்லை என்பதற்கான சான்றுலாம் வந்து இணைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த சான்றுகளை இணைச்சதுக்கு அப்புறம் தான் தமிழ்நாடு அரசு தேர்ந்தெடுத்து அந்த மகளிர் தினத்தில் இந்த பெண்களுக்காக, பெண்களின் முன்னேற்றத்துக்காக சிறந்த சேவை புரிந்தமைக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஔவையார் விருது வந்து வழங்குவாங்க. தகுதி உள்ளவங்க, விருப்பம் உள்ளவங்க இந்த அவார்டுக்கு வந்து ஔவையார் விருதுக்கு விண்ணப்பிச்சுக்குங்க. நன்றி.